Voice of law viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஃப்ராட், சீட்டிங், பித்தலாட்டம், அதாவது ஏமாற்றுதல், மோசடி இதெல்லாம் பார்த்துட்ருக்குறோம். இதற்கு முன்னாடி உள்ள வீடியோலாம் bitcoin, crypto currency, forex trading, NR Nagaratnam, RP, rice pulling, MLM, லேண்டுக்கு பணம் கொடுக்கறது, இன்ட்ரெஸ்ட் கொடுக்கறது, லேண்டை விற்றுட்டு அதை வந்து பைபேக் கேரண்டி கொடுக்கறது, இந்த மாதிரி நிறையா சீட்டிங் தொடர்ந்து பார்த்துருக்கோம். மக்களை எப்படிலாம் ஏமாத்துறாங்க, இரிடியம் இப்படிலாம். அந்த வகையில் இப்போ புதுசாக ஒரு மோசடி, கழுதைப்பால் மோசடி. நம்ம ஊர்லெல்லாம் எதுக்குமே ஆகாதவனை நீ கழுதை மேய்க்கத்தான் போகணும், நீ கழுதை மேய்க்க தான் லாயக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு அந்த கழுதையின் பேரில் 100 கோடி மோசடி நடந்திருக்குது. அதனால் இனிமேல் கிராமத்தில் யாரையும் கழுதை மேய்க்க போன்னு திட்ட முடியாது. இந்த மோசடி எப்படி நடந்திருக்குதுன்னா, திருநெல்வேலி மாவட்டம் அங்குள்ள முக்கூடல் பக்கத்தில் மயிலப்புரம் அப்படின்ற கிராமத்தை சேர்ந்த பாபு உலகநாதன், அவர் கூட வந்து டாக்டர் ரமேஷ், சோனிகா பாலாஜி, கிரிசவுந்தர் இவங்களெல்லாம் கூட சேர்த்துக்கிட்டு ஒரு கழுதை பண்ணை ஆரம்பிக்கிறார். அதற்கு டாங்கி பேலஸ் அப்படின்னு ஒரு பேர் வைக்கிறாரு. அந்த வருமானம் என்ன சொல்கிறாருன்னா, டிமாண்ட் அண்ட் சப்ளை, அதாவது இதுக்கு தேவை அதிகமாக இருக்குது, நம்ம வந்து அந்த தேவைக்கு அளவுக்கு பால் கொடுக்க முடியல, அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து முதலீட்டாளர்கள் தேவை அப்படிலாம் சொல்கிறார். முதல்ல அவர் மட்டுமே அவங்க ஊரில் ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிக்கும் போது கழுதைப்பால் ஒரு லிட்டர் வந்து 1600 to 1800 போகும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இதில் பெரிய வேதனை என்னென்னா, ஒரு IAS படித்த ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு விஷ்ணு அவர்கள் வந்துட்டு அந்த துவக்க விழாவில் மேடையில் பேசும்போது, இவனுக்கு சொன்னதே 1600 to 1800 தான். ஆனால் ஒரு கலெக்டர் ஒரு பேப்பர் கட்டிங் எடுத்துகிட்டு வந்துட்டு கழுதைப்பாலுக்கு 7000 ரூபா ஒரு லிட்டருக்கு டிமாண்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கப்புறம் இது வந்து பேப்பர்லலாம் விளம்பரங்கள் வருது, யூடியூப்லலாம் நிறைய விளம்பரங்கள் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு மீட்டிங்கெல்லாம் போடுறாங்க. எல்லா ஊர்லேயும் வழக்கமான அந்த MLM மீட்டிங்கு, நீங்கள் வந்து முதலீட்டில் பார்ட்னர் ஆகலாம். எப்படின்னா, ஈமுக்கோழி அந்த கதை நம்ம பார்த்துருக்குறோம், ஏற்கனவே நம்ம சேனல்லையும் பேசியிருக்கிறோம். ஈமுக்கோழி வந்து ஒரு ஈமுக்கோழி ஒரு 20,000 ரூபா. அந்த ஈமுக்கோழி வாங்கி நீங்கள் வளர்த்தீங்கன்னா திரும்பவும் நாங்களே வந்துட்டு அதை வந்து ஒரு 6 மாதத்துக்குள்ளே 10 மடங்கா 2 லட்ச ரூபாய்க்கு திரும்பி வாங்கிக்குவோம். அதற்கான சாப்பாடு, உணவுப் பொருள், ஃபீடிங் அதெல்லாமே நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த ஈமுக்கோழி பண்ணுவாங்க. அப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, என்கிட்ட ஈமுக்கோழி வளர்க்குறதுக்கு இடம் இல்லை, ஆனால் பணம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து super plan, super plus plan அப்படி போட்டு நீங்கள் வந்து ஈமுக்கோழி வாங்கிட்டு போய் வளர்க்க வேண்டியதே இல்லை. நீங்கள் வந்து அந்த ஈமுக்கோழிக்கான பணத்தை எங்கிட்ட கொடுத்துட்டு அது வளர்க்குறதுக்கு ஒரு பணம். நார்மலாக மீதி எல்லார்ட்டும் என்ன சொல்கிறாங்க, 20,000 ரூபாய் கொண்டு போயிட்டு நீங்கள் வளர்த்து கொண்டு வந்தீங்கன்னா 2 லட்ச ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன்றாங்க இல்லையா? இவங்ககிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா 20,000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கணும், அப்புறம் வளர்க்க இடம் இல்லாதனால எங்ககிட்டே கொடுத்து இன்னொரு 30,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தா நாங்கள் செட்டு போட்டு நாங்களே அதை வளர்த்துருவோம். அதே மாதிரி அவங்களுக்கு மெச்சூரிட்டி கொடுக்குற மாதிரி உங்களுக்கு அந்த 2 லட்ச ரூபா மெச்சூரிட்டி அந்த 6 மாத காலத்தில் கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி இவர் என்ன பண்ணுறாருன்னா, கழுதை பண்ணை நீங்கள் வளர்க்க வேண்டாம், எங்ககிட்டே கொடுத்துடலாம், நாங்களே பண்ணையை வச்சு அதுக்கான ஷெட்டு பில்டிங் அதெல்லாம் கட்டி அதில் வச்சு வளர்த்துருவோம், பாலை வந்து சப்ளை பண்ணி உங்களுக்கு மாதம் மாதம் பணம் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு 3 மாதம் வந்து பணமும் கொடுக்குறாரு. அவர் என்ன, ஒரு கழுதைக்கு வந்து 80,000த்துலேருந்து 1.5 லட்சம் வரைக்கும் அந்த கழுதையோட வளர்ச்சி, வயது, தரம் இதெல்லாம் வச்சு ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அது 80,000த்துலேருந்து 1.5 லட்சம் ஒரு கழுதைக்கு. அப்புறம் ஒரு கழுதைக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ பால்னு கணக்கு வச்சு மாதம் மாதம் வந்து பணம் கொடுக்குறாங்க. அதுக்காக அட்வான்ஸாக செக்கே கொடுத்துட்றாங்க எல்லார்ட்டையும். அப்புறம் முதல் 3 மாதம் முடிஞ்ச உடனே எல்லா இடத்துக்கும் செக்கு பவுன்ஸ் ஆகுது, செக்கு கலெக்ஷன் போடுறாங்க, பவுன்ஸ் ஆகுது. 1.5 வருஷமாக இவரை ட்ரேஸ் பண்ண முடியல, அப்ஸ்காண்ட் ஆயிடுறாரு. 1.5 வருஷமாக தலைமறைவு. இது எங்கெங்கே பண்ணுறாங்கன்னா ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா அங்கெல்லாம் பெரிய அளவில் மீட்டிங் போட்டு அந்த ரெகுலர் நம்ம பார்க்குற MLM basis, நீ சேர்ந்துக்கலாம், நீ ஒருத்தனை சேர்த்து விட்டேன்னா அதுக்கு உனக்கு கமிஷனு, அவர் ஒருத்தரை சேர்த்து விட்டா அதுக்கும் கமிஷன். அப்புறம் மீட்டிங் போடுறது, மீட்டிங் போட்டு இவ்வளோ வரை சேர்த்து விட்றது. அப்புறம் இதை வச்சு எப்படி நீ பணம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஈமு கோழியில் சொன்ன மாதிரியே தான், கோழியோட கறி, அதோட தோல், அதோட ரெக்கை, இதெல்லாம் அதுலேருந்து பியூட்டி காஸ்மெட்டிக்ஸ், அழகு சாதன பொருட்கள் செய்கிறோம். அதே மாதிரி இந்த கழுதையிலையும் வந்துட்டு பால் எடுக்கிறாங்க. அப்புறம் இதை வச்சுட்டு சோப்பு தயாரிக்கிறோம். ஒரு சோப்பு வந்து 1300 ரூபா, 130 கிராம் சோப்பு வந்து 1300 ரூபா. அப்புறம் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். அப்புறம் பாலும் வந்துட்டு கேட்குற இடத்துல டோர் டெலிவரி கொடுக்குறோம் நாங்கள், ஆன்லைன் டெலிவரி, டோர் டெலிவரி அதெல்லாம் பாலும் கொடுத்து விற்கிறோம். அந்த மாதிரி இன்னமும் எங்களுக்கு நிறையா டிமாண்ட் இருக்குது, சப்ளை பண்ண முடியல, தேவை அதிகமாக இருக்குது, அவ்வளோத்துக்கு நம்மகிட்ட உற்பத்தி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லி மீட்டிங் போட்டு மக்கள்கிட்டலாம் பணத்தை வசூல் பண்ணுறாங்க. வசூல் பண்ணி இந்த கழுதைப்பாலை சாப்பிட்டா என்ன நன்மைனா சருமம் அழகாக இருக்கும், புற்றுநோய் வராது, சுகர் வராது, கேன்சர் வராது, ஆண்மை குறைவு ஏற்படாது, அழகாகும், எல்லாம் வந்து நல்லா பளபளப்பாயிருவாங்க, ஆஸ்துமா வராது. இப்படியெல்லாம் வந்துட்டு அந்த கழுதைப்பாலுக்கு வைத்தியத்திற்கு இந்த குணம் இருக்குது. தாய்ப்பாலை விட அருமையான குணம் வந்து இந்த கழுதைப்பாலுக்கு இருக்குது. இப்படியெல்லாம் சொல்லி மக்களை ஏமாற்றி கிட்டத்தட்ட ஒரு கழுதைக்கு 80,000த்துலேருந்து 1.5 லட்சம். அதே மாதிரி அந்த ஃப்ரீசர் பாக்ஸ், நீங்கள் பாலை கறந்து கழுதை வச்சுருந்தா பாலை கறக்கணும், பால் வந்து உடனடியாக கெட்டு போயிடும். அதனால் அது வந்து ஹை கூலில் வச்சுருக்கணும். அதுக்கு ஃப்ரீசர் பாக்ஸ் வாங்கணும். அந்த ஃப்ரீசர் பாக்ஸ் 50,000த்துலேருந்து 1.5 லட்சம் ஆகும். அப்புறம் அந்த கழுதைக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். அப்போ டாக்டர் வேணும். அதுக்கு வந்துட்டு டாக்டருக்கு மாதம் வந்து நம்ம சம்பளம் கொடுத்து வைக்கணும்.
ஒரு கழுதைக்கு ஃபிக்ஸடாக இவ்வளோன்னு டாக்டருக்கு கொடுத்துடணும், இந்த மாதிரிலாம் வந்து சொல்லி மக்களை ஏமாற்றி ஒரு பெரிய மோசடி நடந்திருக்குது. அந்த சோப்பு மட்டும் இல்லை, ஃபேஸ் மாஸ்க்கு, அந்த ஹேர் டையு, இந்த மாதிரி நிறையா அதில் ப்ராடக்ட் தயார் பண்ணுறோம். மொத்தம் 24 ப்ராடக்ட்டு இதில் வந்து நாங்கள் தயார் பண்ணுறோம். அதற்கு வந்துட்டு ஒரு வெப்சைட்டு உருவாக்கியிருக்கிறோம். லைம்லெஸ் ஆர்கானிக் அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட் உருவாக்கியிருக்கிறோம். அந்த வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம் நீங்கள். இந்த ப்ராடக்டெல்லாம் தயாரிக்கிறதுக்கு ஃபேக்ட்ரி வந்து பெங்களூரில் வச்சுருக்கிறோம். இப்படிலாம் வந்து பெருசாக ஏமாற்றி மக்கள்கிட்ட வந்து பெரிய மோசடி நடந்திருக்குது. இது சம்மந்தமாக இப்போ கடந்த வாரம் ஹைதராபாத்தில் அந்த முதலீட்டாளர்கள் ஏமாந்தவங்க எல்லாரும் மொத்தமாக கூடி ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு சங்கம் உருவாக்கி ஹைதராபாத் போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து நடவடிக்கை எடுக்கணும்னு பேசியிருக்காங்க. அவங்க வந்து Tamil, தெலுங்கு, கர்நாடகா 3 லாங்குவேஜ்லேயும் வந்து ப்ரெஸ் மீட், பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி பேட்டி கொடுத்துருக்காங்க. அதில் உரிய நடவடிக்கை எடுக்கணும், தமிழக அரசும் உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்துட்டு இந்த நிறுவன தரப்பில் இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க பொய் சொல்கிறாங்க, 100 கோடியெல்லாம் நாங்கள் ஏமாற்றலை, நாங்கள் வந்து 20 கோடி தான் லயபிலிட்டி எங்களுக்கு, 20 கோடி தான் நாங்கள் திரும்பி தர வேண்டியிருக்குது அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு ப்ரெஸ் ரிலீஸ், ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. நம்ம ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னா, கழுதை தேஞ்சி கட்டெரும்பான கதையாச்சும்பாங்க. ஆனால் இதில் என்னென்னா, ஈமு வளர்ந்து கழுதை ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அந்த ஈமு கான்செப்டை அப்படியே அப்ளை பண்ணியிருக்காங்க. ஈமு கோழி கான்செப்டை அப்ளை பண்ணி கழுதை கதையை உருவாக்கியிருக்காங்க. கழுதை பாலுக்கு டிமாண்ட் இருக்குன்னு ஒரு தகவலை சொல்லி இப்படி ஒரு மோசடி நடந்திருக்குது. அதனால் தொடர்ந்து சொல்கிறது என்னென்னா, இதில் என்ன சொன்னாங்க, நீ சாஃப்ட்வேர் வேலைக்கே போக வேண்டாம், நீ கழுதை மேய்ச்சா போதும், கழுதை பண்ணையில் பணம் கொடுத்தா போதும் அப்படின்னு மக்கள் தொடர்ந்து எவ்வளோதான் விழிப்புணர்வு செய்திகள் வந்தாலும், எவ்வளோதான் மோசடி சம்பந்தமான செய்திகள் வந்தாலும் மக்கள் வந்துட்டு தொடர்ந்து ஏமாந்துட்டு தான் இருக்காங்க. அதனால் நம்ம இதன் மூலமாக உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, ஏமாறாதீர்கள், இனிமேலும் ஏமாறாதீர்கள், கவர்ச்சியான விளம்பரங்களை கண்டு ஏமாறாதீர்கள் அப்படின்றதான் இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.